அனைவருக்கும் வணக்கம். பாவங்களை நீக்கும், செல்வத்தை அதிகரிக்கும் மற்றும் வாழ்வில் மகிழ்ச்சி தரும் வழிபாடு. வேத காலத்தில் இருந்தே இந்த வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. மேலும் இது இந்து மதத்தில் முக்கியமாக பழக்கமாக கருதப்படுகிறது. அனைத்து பாவங்களையும், ஏன் முற்பிறவி பாவங்களை நீக்கும் வழிபாடு கோமாதா வழிபாடு பற்றிய பதிவு இது. கோமாதா வழிபாடு வேத காலத்தில் இருந்தே செய்யப்பட்டு வருகிறது. பசு இருக்கும் வீட்டில் பஞ்சம் இருக்காது என்பார்கள். அந்த அளவுக்கு பசு இருக்கும் இடத்தில் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கும். பசுவுக்கு கோமாதா என்ற சிறப்பானதொரு பெயரும் உண்டு.
கோ எனும் சொல் அரசன் மற்றும் இறைவனைக்.
குறிக்க பயன்படுத்தப்படுகிறது. அப்படி கடவுளுக்கு நிகராக கோமாதாவின் சிறப்புகளை பற்றி விரிவாக காண்போம். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த பொழுது நந்தா, சுசீலை, பத்திரை, சுரபி எனப்படும் காமதேனு, சுமனை எனும் ஐந்து பசுக்கள் தோன்றின. இவற்றின் சந்ததிகளை இன்றளவும் கோமாதாவாக நமக்கு சகல செல்வங்களையும் அளித்து வருகின்றன. பசுவின் உடலில் மும்மூர்த்திகளும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகளும் வீற்றிருக்கிறார்கள். மேலும் சகல விதமான தெய்வங்களும் பார்ப்போற்றும் முனிவர்களும் நவக்கிரகங்களும் இருக்கின்றன. கோமாதாவின் நான்கு கால்களும் நான்கு வேதங்களாக கருதப்படுகின்றது. அதனால்தான் கோமாதாவுக்கு பூஜை செய்தால் நமக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கிறது. அனைத்து விதமான தோஷங்களும் நீங்குகிறது. கோமாதா வழிபாடு வேத காலத்தில் இருந்தே வருகிறது. மேலும் இந்து மதத்தில் இது ஒரு முக்கியமான பழக்கமாக கருதப்படுகிறது. கோமாதாவுக்கு வழிபாடு பல்வேறு வடிவங்களில் செய்யப்படுகிறது. அதாவது பசுவுக்கு உணவளிப்பது, அதை தொட்டு வணங்குவது மற்றும் பூஜை செய்வது போன்றன. பசுவை தெய்வமாக கருதி அதை வணங்குவது வழிபாட்டின் மையமாகும். எந்த கிரகத்தால் நமக்கு அதிகம் தொல்லைகள் துயரங்கள் நேருகிறதோ அந்த கிழமைகளில் பொங்கல் வைத்து படைக்க அந்த கிரகத்தின் பாதிப்புகள் நமக்கு விலகும். கோமாதாவுக்கு வாழைப்பழத்துடன் வெல்லம் சேர்த்து படைக்க பிதுர்தோஷம் நீங்கி புத்திரபாக்கியம் உண்டாகும். பாதியில் நின்ற கட்டடங்களில் பசுவை சுற்றி வரச் செய்தால் தடைகள் விலகி நின்ற பணிகள் நிறைவேறும். சனி ஆதிக்கத்தால் பாதிக்கப்பட்டோர் சனிக்கிழமை அன்று பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுத்து வர பாதிப்புகள் குறையும். காலையில் கண் விழித்ததும் தொழுவத்தில் பசுவை காண்பது சுபசகுனமாக கருதப்படுகிறது. பசுவை ஒரு முறை சுற்றி வந்தால் உலகம் முழுவதையும் சுற்றி வந்த புண்ணியம் உண்டாகும். புதிதாக கட்டப்படும் வீடுகள், வியாபார தலங்கள், தொழிற்சாலைகள், மணிவிழாக்களில், ஏன் கோவில்களிலும் கோமாதா பூஜையை முதன்மையாக செய்யப்படுகிறது. பசுவை நன்றாக பராமரிக்கப்படும் இடங்களில் சகல சௌபாக்கியங்களும் சம்பத்துகளும் கிட்டும் என்பது ஐதீகம். பசுவின் சாணத்தில் லக்ஷ்மி குடியிருப்பதாக கருதப்படுகிறது. பசுவின் கோமியமானது கங்கை தீர்த்தம் போல் புனிதமாக பாவிக்கப்படுகிறது. பசுவின் சாணத்திலிருந்து தயாரிக்கப்படும் திருநீறு தெய்வீக தன்மையுடையது. கோமாதா என்று போற்றப்படும் பசுவுக்கு அகத்திக்கீரை தருவதால் முதலில் நாம் அறியாமல் செய்த பாவங்கள் வரை அனைத்தும் நீங்கிவிடும். நாம் செய்யும் பெரும் தவறுகளால் உண்டாகும் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிவிடும். முன்னோருக்கு செய்ய வேண்டிய நீத்தார் கடன்களான திதி கர்மா செய்யாமல் இருந்தால் ஏற்படும் பாவமும் பதினாறு அகத்திக்கீரை கட்டை பசுவுக்கு தருவதால் நீங்கும். மேலும் பித்ருதோஷமும் நீங்கும். உண்பதற்கு பசுவிற்கு புல் கொடுத்தால், பசுவின் கழுத்து பகுதியில் தடவி கொடுத்தாலும் நம்மை பிடித்த தீராத பாவங்கள் விலகும். பசுக்கள் மேய்ந்துவிட்டு வீடு திரும்பும் சந்தியா காலம் கோதுளி காலம் என்று அழைக்கப்படுகிறது. இது மிகவும் புண்ணியமான காலமாகும். பசு நடக்கும் பொழுது எழும் புழுதியானது நம் உடலில் படுவது எட்டு வகை புண்ணிய ஸ்நானங்களில் ஒன்றாகும். பசுவின் ஓசை அப்பகுதிக்கு மங்களத்தை தருகிறது. பசு வசிக்கும் இடத்தில் அல்லது அதன் அருகில் அமர்ந்து சொல்லும் மந்திர ஜபமோ தர்ம காரியங்களோ நூறு மடங்கு பலன்களை அள்ளித்தரும். நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.